லிட்டில் இந்தியாவிலும் ரோச்சோர் கேனல் சாலையிலும் அமலாக்க நடவடிக்கைகளின் அங்கமாக வெவ்வேறு குற்றங்கள் புரிந்ததற்காக 16 முதல் 44 வயதுக்குட்பட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். பொது இடங்களில் ரகசிய கும்பல்களின் நடவடிக்கைகளை தடுக்கும் வகையில் 18 கேளிக்கை விடுதிகளில் ஏறத்தாழ 100 பேரிடம் இச்சோதனைகள் நடத்தப்பட்டதாக காவல்துறை செப்டம்பர் 12ஆம் தேதியன்று தெரிவித்தது. சட்டவிரோத கும்பல்களின் உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் 26 முதல் 44 வயதுக்குட்பட்ட ஆண்கள் நால்வரும் அவர்களில் அடங்குவர். அரசாங்க ஊழியரை கடமையை செய்ய விடாமல் தடுக்கும் நோக்கத்துடன் வேண்டுமென்றே காயம் ஏற்படுத்தியதற்காகவும் அவரிடம் அவதூறான சொற்களை பயன்படுத்தியதற்காகவும் 22 வயது ஆடவர் கைது செய்யப்பட்டார். அதோடு போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 40 வயதாகும் ஆடவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். மேலும் 38 வயதுக்கும் 40 வயதுக்கும் உட்பட்ட ஆடவர் இருவர் மின் சிகரெட் தொடர்பான குற்றங்களுக்காக பிடிபட்டனர். ஐந்து மின் சிகரெட்டுகளும் அது தொடர்பான கருவிகளும் கைப்பற்றப்பட்டன. சிங்கப்பூரின் பொது பாதுகாப்பு, அமைதி, நல்லிணக்கத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு ரகசிய கும்பல் நடவடிக்கைகளையும் காவல்துறை சகித்துக் கொள்ளாது. இதை தடுக்கும் நோக்கில் பொது கேளிக்கை விடுதிகள், இரவு விடுதிகள், மக்கள் கூடும் பிரபலமான இடங்களில் தொடர்ந்து அமலாக்க நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம் என்று காவல்துறையின் துணை உதவி ஆணையரும் மத்திய காவல்துறை பிரிவின் தலைவருமான வாங் கெங் ஹோ தெரிவித்தார்.